ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 9வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பார்க்குறீங்களா? இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் இறைவனை காணும் சர்வசுவாமியான எம்பெருமானை காணும் சாட்சாத்தரிப்பதற்காக உபகரணமான இதயத்து இதயத்துள்ளே அது பெருமானை நேரில் பார்ப்பது, சாட்சாத்கரிக்கிறது நேர பார்க்கிறது, சாட்சாத்கரிப்பதற்கான உபகரணமான இதயத்துள்ளே இருள் கெட அஜானமாகிற அந்த அந்தகாரம், அந்த இருட்டு, அஜானம் என்கிற அந்த இருட்டு போகும்படியாக ஞானம் என்னும் நிறை விளக்கு ஏற்றிய ஞானமாகிற பூர்ண தீபத்தை பிரகாசித்து அருளி இரண்டாம் திருவந்தாதியை அருள் செய்த அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடிதிரியா அப்படி இந்த ஞான விளக்கேற்றினேன் அப்படின்னு சொல்றார். அதே தான் இங்க சொல்றார். ஞானமாகிற பூர்ண தீபத்தை பிரகாசிப்பித்து அருளிய இரண்டாம் திருவந்தாதியை அருளி செய்த பூத திருவடித்தாள்கள், பூத திருவடித்தாள்கள், அந்த பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை நெஞ்சத்து உரைய வைத்து ஆளும் திருவுள்ளத்திலே சாஸ்வதமாக ஸ்தாபித்து, உரைய வைத்துன்னு எப்பயும் நிரந்தரமாக பர்மனண்டா சாஸ்வதமாக ஸ்தாபித்து ஆளும் அவற்றையே அனுபவிக்கிற அந்த இரண்டாம் திருவந்தாதியை அனுபவிக்கிற ராமானுசன் எம்பெருமானாருடைய புகழ் அவருடைய திவ்ய குணங்களை ஓதும் நல்லோர் இடைவிடாது அனுசந்திக்கிற விலக்ஷண புருஷர்கள், நல்லோர், நல்லவர்கள், நல்ல மனிதர்கள், விசேஷமான குணமுடைய அந்த நல்லவர்கள் இந்த மண்ணகத்தே இந்த பூமண்டலத்திலே மறையினை வேதங்களை காத்து ரட்சித்து மன்ன வைப்பாரே. என்றைக்கும் அழிவில்லாதபடி பிரதிஷ்டானம் பண்ண வல்லவர்கள். மறையினை காத்து மண்ணகத்தே மன்ன வைப்பார் என்ற இந்த பூமியில இந்த வேதங்கள் நிலைத்து நிற்கும்படியாக செய்வார்கள் அந்த வேதங்களை காத்து அப்படின்னு சொல்றார். இந்த ஞான விளக்கேற்றிய அந்த பூதத்தாழ்வான் திருவடிகளை தன்னுடைய நெஞ்சியிலே எப்பொழுதும் நிறைத்து வைத்து கொண்டிருக்கும், உரைய வைத்து கொண்டிருக்கும் ராமானுஜருடைய புகழ்பாடும் நல்லோர்கள் இந்த வேதத்தை இந்த பூமியில் காத்து அதை என்றைக்கும் நிலைக்கும்படியாக செய்வார்கள் அப்படின்னு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பாசுரத்தை படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாசுரம் படிக்கலாம். இறைவனை காணும் இறையத்து இதயத்து இருள்கட ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும் ராமானுசன் புகழ் போதும் நல்லோர் மறையினை காத்து இம்மண்ணகத்தே மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. முடிச்சு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.